உறுதியான சத்தியம். இது ஒரு ஜப்பானிய கதை. இலையுதிர் காலம் ஆரம்பிக்கும் நேரத்தில் நான் இங்கு இருப்பேன் என்று வாக்குறுதி அளித்தான் அக்கானா. இந்த கதை நடந்த காலம் சில நூறு ஆண்டுகளுக்கு முன்னால். ஜப்பானின் ஹரிமா மாகாணத்தில் கட்டோ என்னும் ஒரு அழகிய சிறு கிராமத்தில் வசந்த காலம் ஆரம்பித்திருந்த நேரம். தத்தாக வந்த தன் தம்பி சாமோனிடம் இருந்து விடை பெறும் முன் அவன் அளித்த வாக்குறுதி அது. அக்கானா ஒரு இசுமோ சாமுராய். அவன்தான் பிறந்த இடத்தை பார்த்துவிட்டு வரலாம் என்று எண்ணியிருந்தான். சாமோன் சொன்னான், உங்களது இசுமோ என் மேகங்கள் வலம் வரும் தேசம் மிகுந்த தூரத்தில் அல்லவா இருக்கிறது. அதனால் குறிப்பிட்ட நாளில் வருவேன் என்று எப்படி உங்களால் வாக்குறுதி தர இயலும்? இருப்பினும் அந்த நாள் தெரிந்தால் மிகவும் மகிழ்ச்சியாகவே இருக்கும். அன்று உங்களை வரவேற்க விருந்துக்கு ஏற்பாடு செய்வேன். வாசற்படியிலேயே எதிர்பார்த்து காத்திருப்பேன். நான் எவ்வளவோ பயணம் செய்திருக்கிறேன். அதனால் ஓர் இடத்தை அடைய எவ்வளவு காலமாகும் என்று துல்லியமாக என்னால் கூற முடியும். அதனால் என்று திரும்ப முடியும் என்றும் உறுதியாக சொல்லிவிட முடியும். சாமந்தி பண்டிகை நாள் என்று வைத்துக் கொள்வோம். அது ஒன்பதாவது மாதத்தின் ஒன்பதாவது நாள் என்று சாமோன் கூறினான். அப்பொழுதுதான் சாமந்தி பூக்கள் ஊரெல்லாம் மலர்ந்திருக்கும். நாம் சேர்ந்தே அதனை பார்க்க செல்வோம். நினைக்கவே பூரிப்பாய் இருக்கிறது. ஆஹா, நீ ஒன்பதாவது மாதத்தின் ஒன்பதாவது நாள் இங்கிருப்பாய் என்று உறுதியாக சொல்கிறாய் அல்லவா? ஒன்பதாவது மாதத்தின் ஒன்பதாவது நாள் என்று அக்கானாவும் ஒரு புன்முறுவலோடு திரும்ப சொன்னான். அதன் பின் அவன் அந்த கிராமத்தை விட்டு செல்ல ஆயத்தமானான். அவனது தம்பியும் அம்மாவும் கண்கள் பணிக்க அவனுக்கு விடையளித்தனர். பழைய ஜப்பானிய பழமொழி ஒன்று இருக்கிறது. செங்கதிரும் வெண்ணிலவும் யாருடைய பயணத்தையும் தடை செய்வதில்லை என்று சொல்கிறது. கண்ணிமைக்கும் நேரத்தில் மாதங்கள் பல உருண்டோடி விட்டன. இதோ இலையுதிர் காலமும் வந்துவிட்டது. சாமந்தி பூக்களின் காலம். தனது அருமை அண்ணனின் வரவை நோக்கி ஒன்பதாவது மாதத்தின் ஒன்பதாவது நாளான அன்று அதிகாலையிலே எழுந்து தயாராக ஆரம்பித்து விட்டான் சாமோன்.
உண்மையிலேயே மிக சிறப்பான ஒரு விருந்தை ஏற்பாடு செய்துவிட்டான். அவனுக்கு பிடிக்கும் என்று கல்லும் தயார் செய்து விட்டான். அவனது தங்கும் அறையை சிறப்பாக அலங்கரித்து விட்டான். வரவேற்பறையில் இரண்டு நிறங்களில் பூத்திருந்த சாமந்தி பூக்களை குடுவையில் நேர்த்தியாக நிறுத்தி வைத்தான். இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த அவன் தாய் சொன்னாள், இசுமோ மாகாணம் இங்கிருந்து கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது மைல்களாவது இருக்கும். காடு மலைகளை கடந்து செல்வது மிகவும் கடினமான உடலை வருத்தும் பயணம். அதனால் இன்று நிச்சயம் வந்து விடுவான் என்று சொல்ல முடியாது. அவன் வரும் வரைக்கும் கொஞ்சம் பொறுத்திருந்து இந்த ஏற்பாடுகளை செய்யலாமே. இல்லையம்மா என்று பதிலுரைக்க ஆரம்பித்தான் சாமோன். அக்கானா இன்று வருவதாக எனக்கு வாக்குறுதி அளித்திருக்கிறான். அவனால் அந்த சத்தியத்தை மீற முடியாது. ஒருவேளை நாம் அவன் வரும் வரை காத்திருந்தது பின் விருந்துக்கு ஏற்பாடு செய்ய ஆரம்பித்தோம் என்றால் அவனது சொல்லை நாம் நம்பவில்லை என்று அவனுக்கு புரிந்துவிடும். அது நமக்கு அவமானமாக போய்விடும். அன்றைய நாள் மிகவும் அழகாக விடிந்திருந்தது. காற்றும் மிகவும் பரிசுத்தமாக இருந்தது. உலகமே ஒரு ஆயிரம் மைல்கள் நீண்டுவிட்டது போல் பிரம்மை ஏற்படுத்தியது. காலையிலேயே நிறைய வழிப்போக்கர்கள் அந்த கிராமத்தை கடந்து சென்று கொண்டிருந்தார்கள். அதில் சில போர் வீரர்களும் இருந்தார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் உற்று கவனித்துக் கொண்டே இருந்தான். அருகில் வரும் வரை ஒவ்வொருவரையும் அவன் அவர்களை அக்கானா என்றே எண்ணியிருந்தான். திடீரென்று கோவில் மணியோசை ஒலித்தது. பகல் பனிரெண்டு ஆகிவிட்டது என்பதை நினைவூட்டியது. அதுவரை அக்கானாவும் வரவில்லை. மதியம் கடந்த பின்னும் அவனுக்காக காத்திருந்து ஏமாந்து போனான் சாமோன். கதிரவனின் முகமும் மறைந்து போனது. தனது அண்ணனின் முகம் மட்டும் தோன்றவில்லை. இருப்பினும் வாயிற்கதவை பற்றி கொண்டே தெருவை வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். அதன் பின் அவன் தாய் வந்து சொன்னாள், ஒரு மனிதனின் மனம் என்பது இலையுதிர் காலத்து வானம் போல் சட்டென்று மாறிவிடும் என்பது மூத்தோர் மொழி. ஆனால் நீ வாங்கி வைத்த சாமந்தி பூக்கள் நாளை கூட வாடாமல் இருக்கும். இப்பொழுது நீ உறங்க செல்வதே உத்தமம். காலை எழுந்த பின் மீண்டும் நீ விரும்பினால் வரவேற்க காத்திருக்கலாம். நீங்கள் உறங்க செல்லுங்கள் அம்மா என்று பதில் உரைத்தான் சாமோன். நிச்சயம் அவன் வந்து விடுவான் என்று என் உள்மனம் சொல்கிறது. அதன் பின் அவன் தாயும் உறங்கச் சென்று விட்டாள். இருந்தாலும் கதவை பற்றியே இருந்தன அவன் கரங்கள்.
இரவு பகல் போலவே பரிசுத்தமாக இருந்தது. வானம் முழுவதும் மீன்கள் சிரித்துக் கொண்டிருந்தன. பால்வெளி வழக்கத்துக்கு மாறாக மிகவும் பிரகாசித்துக் கொண்டிருந்தது. அருகில் இருந்த ஓடையின் சலசலப்பும் சற்று தூரத்தில் இருந்த உழவர்களின் வீட்டு நாய் குரைப்புகள் மட்டுமே கேட்டுக்கொண்டிருந்தன. அந்த இரவின் அமைதியை குலைத்துக் கொண்டிருந்தன. சாமோன் காத்திருந்தான். வெள்ளி நிலவும் தூரத்து மலையின் பின்னால் மறைந்து காணாமல் போகும் வரையும் காத்திருந்தான். இறுதியில் அவனும் நம்பிக்கை இழந்து போனான். அதனால் அச்சமும் சேர்ந்தே வந்தது. குழப்பத்துடன் கதவை சாத்தப் போகும் வேளையில் தூரத்தில் ஒரு உயரமான மனிதன் வருவதை கண்டான். மங்கலாக ஆனால் வேகமாக அவனை நோக்கி வந்தது அந்த உருவம். அது அக்கானாதான் என்பதை கண்டுபிடிக்க அவனுக்கு வெகுநேரம் பிடிக்கவில்லை. ஆனந்த கண்ணீருடன் இரு கைகளையும் விரித்து கொண்டு அவனை நோக்கி ஓடினான். நான் காலையிலிருந்து உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன். ஒரு வழியாக நீ சொன்னபடி வந்துவிட்டாய். நீ இன்னும் களைப்பாய் இருக்கிறாய். பாவம், உள்ளே வா, எல்லாம் தயாராக இருக்கிறது. அவன் அண்ணனை கூடத்திற்குள் அழைத்து கொண்டு சென்றான். அணையும் தருவாயில் மினுக்கிக் கொண்டிருந்த விளக்கின் திரியை ஏற்றிவிட்டான். அம்மா என்று அழைத்து கொண்டே அவளை எழுப்பச் சென்றான். பொழுது சாயுமே மிகவும் களைப்பாக இருந்ததால் சீக்கிரமே உறங்க சென்று விட்டாள். இருந்தாலும் எழுப்பி பார்க்கிறேன். ஆனால் அக்கானா எழுப்ப வேண்டாம் என்று மறுத்துவிட்டான். நீ சொன்னால் சரி அண்ணா என்று சொல்லிவிட்டு அவனுக்கு முன்னால் சூடாக்கிய உணவை மதுவையும் வைத்தான். அக்கானா எதையும் தொடாமல் சிறிது நேரம் அமைதியாக அசையாமல் இருந்தான். அதன் பின் அன்னையை எழுப்பிவிடக் கூடாது என்று அவனிடம் முணுமுணுக்க ஆரம்பித்தான். நான் ஏன் இவ்வளவு தாமதமாக வந்தேன் என்ற காரணத்தை உனக்கு சொல்லியே ஆக வேண்டும். இசுமோ சென்று சேர்ந்ததுமே நமது காலஞ்சென்ற மன்னர் இனியாவின் கருணையை எல்லோருமே மறந்துவிட்டனர் என்பது கண்கூடாக தெரிந்தது. தொண்டா அரண்மனையை கைப்பற்றிய சுனேஹிசாவின் அடிமையாகி மாறிவிட்டார்கள். எனது உறவுக்காரன் ஒருவனையும் நான் பார்க்க வேண்டி இருந்தது. அவனும் அரண்மனையில் புது அரசனின் கீழ் படைப்பிரிவில் வேலை பார்த்து கொண்டிருந்தான். சுனேஹிசாவின் கீழ் வேலை பார்க்க என்னையும் அழைத்தான். நானும் புது அரசன் எப்படித்தான் இருக்கிறான் என்று பார்ப்பதற்காகவே சேரலாம் என்று ஆசைப்பட்டேன். அவனும் மிகவும் திறமைசாலிதான், மிகுந்த வீரமுடையவனும் கூட. ஆனால் அவன் தந்திரம் மிகுந்தவன், கொடூரமானவன். அதனால் அவனிடம் தொடர்ந்து வேலை பார்க்க முடியாது என்று கூறிவிட்டு வந்துவிட்டேன். ஆனால் அவன் எனது உறவுக்காரனிடம் என்னை அவனது வீட்டிலேயே சிறை வைக்க உத்தரவிட்டு விட்டான். நான் ஹரிமாவுக்கு ஒன்பதாம் மாதத்தின் ஒன்பதாம் நாள் திரும்புவதாக வாக்குறுதி அளிப்பதாக கூறினேன். இருந்தாலும் எனக்கு அவர்கள் அனுமதி அளிக்கவில்லை. அரண்மனையிலிருந்து எப்படியாவது தப்பித்து விடலாம் என்று முயற்சி செய்தேன். ஆனால் இன்று வரை நான் தொடர்ச்சியாக கண்காணிக்கப்பட்டபடியே இருந்தேன். என் வாக்குறுதியை நிறைவேற்ற இயலாமல். இன்று வரைக்குமா என்று ஆச்சரியத்துடன் கத்தினான் சாமோன். அரண்மனை இங்கிருந்து இருநூத்தி ஐம்பது மைல்கள் மைல்கள் இருக்குமே. ஆம் என்று பதிலுரைத்தான் அக்கானா. எந்த உயிருள்ள மனிதனும் நடந்தே அந்த இருநூத்தி ஐம்பது மைல்களையும் கடந்துவிட முடியாது. அதே நேரத்தில் நான் கொடுத்த வாக்குறுதியை மீறினால் நீ என்னை மதிக்கவும் மாட்டாய். அந்த நேரத்தில் எனக்கு ஒரு பழமொழிதான் ஞாபகத்துக்கு வந்தது. ஒரு மனிதனின் ஆன்மா ஆயிரம் மைல்களை கூட கடந்துவிடும் என்று. நல்ல வேளையாய் நான் வாள் வைத்திருக்க அனுமதிக்கப்பட்டிருந்தேன். அதனால்தான் வந்து சேர முடிந்தது. நம் அம்மாவை நீ நல்லபடியாக பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி சொல்லிக் கொண்டே எழுந்து நின்றான். மறுகணம் மறைந்து விட்டான். சாமோனுக்கு உடன் உண்மை புரிந்தது. இங்க வரவேண்டி தன் உயிரையே மாய்த்திருக்கிறான் அண்ணன் என்று. மறுநாள் பொழுது விடிந்தவுடன் இசுமோ மாகாணத்தில் உள்ள தொண்டா அரண்மனைக்கு கிளம்ப ஆயத்தமானான் சாமோன். மாச்சு நகருக்கு சென்றவுடன் அவன் சகோதரன் ஒன்பதாம் மாதத்தின் ஒன்பதாம் நாள் அரண்மனையில் உள்ள தன் உறவினன் வீட்டில் ஹராகிரி செய்து கொண்டான் என்பதை அறிந்து கொண்டான். குறிப்பு: ஹராகிரி என்றால் சாமுராய் வீரர்கள் பிறரிடம் அவமானப்படக்கூடாது என்பதற்காக செய்யும் தற்கொலை. சாமோன் நேராக அவனது வீட்டிற்கு சென்று அவனது குடும்பத்திற்கு முன்னாலேயே அவனை வெட்டி கொன்றான். அவன் செய்த சதி செயலுக்காக. சுனேகிசாவுக்கு செய்தி தெரிந்ததும் சாமோனை தேடிச் செல்ல வேண்டாம் என்று உத்தரவிட்டான். நேர்மையற்றவனாகவும் கொடுங்கோலனாகவும் இருப்பினும் மற்றவர்களிடம் இருந்த உண்மைத்தன்மையை மதிக்கவும் தெரிந்து வைத்திருந்தான். அவன் சாமோனின் வீரத்தையும் நேசத்தையும் மதித்தான். முற்றும்.